ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். தகப்பனை தாயை கனம் பண்ணுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். அது உங்களுக்கு ஆசீர்வாதம். அவங்க படித்தவங்களோ படியாதவங்களோ, ஏழையோ பணக்காரங்களோ, உயர்ந்தவங்களோ தாழ்ந்தவங்களோ, நல்ல பலசாலியோ பலகீனரோ, சின்ன வயதோ பெரிய வயதோ, நீங்கள் கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர் அல்லாதவர்களோ, உங்கள் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதம். பைபிளில் எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இதுவே முதலாவது பிரதானமான கற்பனையாக இருக்கிறது. ஆண்டவர் நல்லவர். ஒரு 3 சம்பவங்களை சமீபத்தில் இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தேன், என்னை உடைச்சிச்சு. ஒன்று, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு வயதான தகப்பனார், கண்ணு தெரியல, தாயார் 2 பேரும் அப்படி நடந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. பையில யாரோ ஒரு பத்திரிகையாளர் அவங்க சந்திச்சு கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு. எத்தனை பிள்ளைகள்? 4 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளைகள். எங்கே போகிறீங்க? என் பையன் சமீபத்தில் வெளிநாடு போயிட்டான். நான் ஒரு 5 லட்சம் பணம் சேர்த்து வச்சுருந்தோம். கொல்லப்படுற தொழில் வச்சு சம்பாத்தியம் பண்ண பணம், ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி 1 லட்ச ரூபா கேட்டான். என் கணவருக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தாரு, சரியாக கண்ணு தெரியாது. அவன் 5 லட்ச ரூபா பணம் எடுத்துட்டாங்க. பேங்கில் ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்குறோம். பொம்பளை பிள்ளைகள் நீ பையனுக்கு தானே கொடுத்தானே யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. சாப்பாட்டு என்ன கஷ்டப்பட என்ன சரிங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு நாளும் இந்த நிலைமைக்கு தாயை விடக்கூடாது. பொதுவாக சொல்லுவாங்கல்ல, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், கண்கண்ட தெய்வம் தாயும் தகப்பனும் தான். எங்கள் வேதாகம் தெளிவாய் சொல்கிறது, ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கிற உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாக, கனம் பண்ணுவாயாக. ஹல்லேலூயா. நீங்கள் அழகுள்ளவங்களா இருக்க காரணம் ஒரு காலத்தில் அழகா தெரியாத தாயும் தகப்பனும். நீங்கள் நாகரிகமாக இருக்க காரணம் நாகரிகமே தெரியாத தாயும் தகப்பனும். நீங்கள் வெல் எஜுகேட்டடாக இருக்க காரணம் கை நாட்டையே போட தெரியாத பெற்றோர். ஒரு நாள் தாய் தகப்பனை அலட்சியம் பண்ணிடாதுங்க. நல்ல ஆகாரம் கொடுங்க. பிரச்சனை என்ன தெரியுமா? பொம்பளை பிள்ளைகள் இருக்குது. பொம்பளை பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு மாஸ்டர் டிகிரி ஆக்கி நல்ல கணவர், சில நேரம் ஜாப் செக்யூரிட்டியோட கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவன் கேட்குறான், நான் கவனிக்க முடியாது அப்படிங்கிறான். நோ, உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கு, உன் பிள்ளைகளுக்கு தாயாக இருக்க நல்ல மனைவியை கர்த்தர் தந்தார். அந்த மனைவி எங்கேருந்து வந்தார்? அவங்க சொத்து சுகமெல்லாம் யாருடையது? அப்போ அவங்க தாய் தகப்பனை கவனிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? உணர்ந்து செயல்படுங்கள். யாராக இருந்தாலும் இதை பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆண்டவர் நல்லவர். அல்லேலூயா. ஒரு பாட்டியம்மாவுக்கு ஒரு தம்பி சாப்பாடு கொடுக்குறான். என்னம்மா சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு, ஆர்வமாக சாப்பிட்றாங்க. வயசு எத்தனை ஆச்சு? 70க்கு மேலே ஆச்சுய்யா. பிள்ளைகளெல்லாம் கைவிட்டாங்கய்யா. ட்ரெஸ் இருக்கா? இல்லையா, மாட்டு ட்ரெஸ் இல்லையா, ட்ரெஸ் கொடுக்குறாங்க. பரிதாபமாக இருந்துச்சு.
ஆண்டவர் நல்லவர். என்னுடைய தாயார் 92 வயது வரலும் என்னோடு வாழ்ந்தவர்கள். ஹல்லேலூயா. ரொம்ப மகிழ்ச்சி. நல்லா உபசரிக்கிற பாக்கியத்தை கர்த்தர் தந்தார். கடந்த வருஷத்துல தான் அம்மா இறந்தாங்க. என் தகப்பனார் மரித்து 22 வருடங்கள் ஆகிறது. தாயும் தகப்பனை வீட்டில் வைத்து நல்லா பராமரிக்கிற கிருபைகளை கர்த்தர் எனக்கு தந்தார். ஆமென். நாம் எதிர்பார்க்கிற வயதாகும்போது சில குணங்கள் மாறலாம், ஒன்றும் தவறு இல்லை. நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். நம்ம வயசாகும்போது வருகை தாமதிக்குமா நம்முடைய நிலைமை தெரியாது. இந்த காலகட்டத்தில் இது பதிவு செய்கிறேன். நீடி ஆயுளை கர்த்தர் தருவார், ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். ஆமென். நீதிமான் உத்தமத்தில் நடந்தால் பிள்ளைகள் பாக்கியவான்களா இருப்பாங்க. பெற்றோரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, பெற்றோரை முதியோர் இல்லத்தில் சேர்க்காதுங்க. அதாவது பேமெண்ட் ஹாஸ்டல்லையும் கொண்டு சேர்க்காதுங்க. ஆண்டவர் நல்லவர். முதியோர் இல்லத்தில் போய் பிரியாணி சாப்பிட்றத விட உங்கள் வீட்டில் பழைய சாப்பாடு சாப்பிட்டா போதும். ஏதோ அந்த காலை நேரத்தில் அதை பதிவு செய்ய விரும்புகிறேன். மனம் திரும்புங்கள். பெற்றோர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது உங்களுக்கு சாபம். ஹல்லேலூயா. ஒருவேளை உங்கள் பெற்றோர் சரியில்லாதவங்கள கூட இருக்கலாம், பரவாயில்ல, சகிச்சுக்கிடுங்க. ஆனால் பெற்றோரை கனம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென். ஹல்லேலூயா. பெற்றோர்கிட்ட பேசுவாங்காமல் இருக்காதுங்க. நீ கொடுக்குற சாப்பாடு இல்லை, ஒரு நேரம் பேச சிரிங்க, அது ஆசீர்வாதம். நான் ஊழியத்துக்கு போவேன், எங்கள் அம்மாவுக்கு பார்வை இல்லை. காலையில் 4:45 சர்ச்சுக்கு போவேன். 7 மணிக்கு வெளியில் வருவேன் சர்ச்சை விட்டு, 6:30 மணிக்கு வெளியில் வருவேன். முதல்ல நான் சந்திக்கிற முதல் நபர் என் தாயார். அவங்கள பார்த்து பேசி அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் வருவேன். அந்த நாட்கள் என் வாழ்வில் மறக்க முடியாத நாட்கள். ஏமேன். இன்னைக்கு எங்கள் அம்மா என் கூட இல்லையே அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் பெற்றோரை கனம் பண்ணுங்கள், நேசியுங்கள். ஜெபம் இல்லாமல் பரலோக பிதாவே, நானும் நாங்களும் ஆண்டவரே இந்த வழியாய் கடந்து வந்தவர்கள் பெற்றோரை கனம் பண்ண அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபைதான். தீர்க்காயுச பிள்ளைகளை தார். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.